எல்லாம் வல்ல ஸ்ரீ பூமி நீலா கல்யாண சுந்தரவள்ளி நாயிகா சமேத சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயிலிலே ஸ்ரீ வைகுண்ட ஏகாதேசி பெருவிழா என்று சொல்லக்கூடிய திரு அத்தியன உற்சவமானது நடந்துட்டு இருக்கு. இந்த உற்சவம் எப்படி நடக்குது அப்படின்னா, பகல் பத்து ராப்பத்து அப்படின்னு ரெண்டா பிரிச்சுன்னு இந்த உற்சவத்தை நடத்துறது உண்டு. பகல் பத்துங்கிறது என்ன அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசிக்கு மொத பத்து நாள் பகல் பத்தாகவும், வைகுண்ட ஏகாதசி தொடங்கி அடுத்த பத்து நாள் ராப்பத்தாகவும் இந்த உற்சவம் கொண்டாடிட்டு இருக்கு. பகல் பத்து பூர்த்தி ஆயிடுது. நேற்று தொடங்கி ராப்பத்தானது தொடக்கமாய் நடந்துட்டு இருக்கு. நேற்று எம்பெருமான் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பரமபதத்திலிருந்து கீழே இறங்கி வராராம். ஏதாவது முக்த ஆத்மாவா மோட்சத்துக்கு கூட்டு போகணும், ஏதாவது இருக்கா இருக்காளா அப்படின்னு தேடிட்டு தான் அங்கிருந்து வரார். அதனாலதான் பரமபத வாசல் வழியா வந்து, அதாவது வடக்கு வாசல் தான் அந்த பரமபத வாசல்னு சொல்லுவா. வடக்கு வடக்கு பக்கம் பார்க்க இருக்கக்கூடிய வாசல் பரமபத வாசல்னு சொல்றது உண்டு. அந்த வாசல் வழியா வந்து அந்த மண்டபத்துல எழுந்தருளி அப்பதான் நம்மாழ்வார் அப்படிங்கிற முக்த ஆத்மாவானது எம்பெருமானுக்கு கிடைக்குது அப்படின்னு புராணங்கள்ல சொல்றது உண்டு. ஆக எம்பெருமான் அந்த வாசல் வழியா வந்து இந்த இந்த இடத்துல எழுந்தருளி இந்த ஆழ்வார்கள் அருளி செஞ்ச தமிழ் வேதம் என்று சொல்லக்கூடிய நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்களை பெருமாள் திருச்செவி சாத்துவார். அதான் இந்த உற்சவத்தோட சிறப்பாம்சமே. அதுல நம்மாழ்வார் அருளி செஞ்ச திருவாய்மொழி பாசுரங்களை தான் பெருமாள் இப்ப திருச்செவி சாத்தின்னு இருக்கார். அந்த பாசுரங்கள் பார்த்தா ஆயிரத்தி நூத்தி ரெண்டு பாசுரம். நம்மாழ்வார் திருவாய்மொழியில ஆயிரத்தி நூத்தி ரெண்டு பாசுரம் அருளி செஞ்சிருக்கார். அதுல ஒவ்வொரு நாளும் நூறு பாட்டு அப்படின்னு கணக்கு வச்சுண்டு பத்து நாள் இந்த உற்சவம் கொண்டாடப்படுறது. இன்னைக்கு ரெண்டாம் திருநாள். அதனால சுவாமிகள்லாம் ரெண்டாம் பத்து சேவிக்க இருக்கா. அதனால சேவார்த்திகள்லாம் அமைதியா இருந்து அந்த ஆழ்வார் பாசுரத்தை காது கொடுத்து கேட்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மூலவர் சுத்தி பிரதட்சணம் பண்ணாதவா சேவிச்சிருந்து தாராளமா வந்து உட்காந்துக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி ஆழ்வார்கள் பாசுரத்தை கேட்கறதே நமக்கு அவ்வளவு பலன். அது இல்லாம சுவாமி வைகுண்டத்துல இருந்து கீழே இறங்கி நமக்காக இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அதனால சேவார்த்திகள் அனைவரும் இந்த உற்சவத்துல கலந்து கொள்ளணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயண. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு திந்தோர் மணி வண்ணா உன் சேவலி திருக்காப்பே.
அடியோமோடும் என்னோடும் பிரிவின் ஆயிரம் பல்லாண்டு
மத்தானி சேவகமும் கையடைக்காயும் கழுத்துக்கு பூணுடு காதுக்கு குண்டலமும்
நல்லை நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்க வல்ல கையுடை நாகப் பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே.
உடுத்து களைந்த நின்பீதகவாடை உடுத்து கலத்ததுண்டு துடுத்ததுளாய் மலர் சூடிக் களைந்தன சூடுமித் தொண்டர்களோ.
உடுத்த திசை கரமந்திருத்தி திருவோண திருவிழவள் பழுத்தவை நாகனை பள்ளி கொண்டானுக்கு பல்லாண்டு கூறுதுமே.
என்னால் எம்பெருமான் உந்தனக்கடியோம் என்னெழுத்துப்பட்ட வண்ணாடு அடியோங்களடிக்குளில் வீடுவத் துய்ந்ததுகான்.
சொன்னால் தோத்தி திருமதுரையில் சிலை குனித்து ஐந்தலையவை நாகத்தலைப்பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுவனே.
அல்வல கொன்னுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமானதுங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பலபடியேன்.
நல்வகையால் நமோ நார நாமென்னு நாமம் பலபரவி பல்வகையால் அம்பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே.
பல்லாண்டென்ன புவித்திறனை பரமேட்டியை யார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பியதுள்.
பல்லாண்டன் நினைவென்னுரைப்பார் நமோ நாராயணாயவென்னு பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தே துவரு பல்லாண்டு.
பல்லாண்டென்ன புவித்திறனை பரமேட்டியை யார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல்.
பல்லாண்டன் நினைவென்னுரைப்பார் நமோ நாராயணாயவென்னு பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து துவரு பல்லாண்டே.
பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து துவர பல்லாண்டு.
ஓம் வாமனாய நமः.
ஓம் ஸ்ரீதராய நமः.
ஓம் ரிஷிகேசாய நமः.
ஓம் பத்மநாபாய நமः.
ஓம் தாமோதராய நமः.
சமஸ்த பரிவாராய சர்வமங்கல விக்கிரகாய ஸ்ரீமதே நாராயணாய நமः.
ஸ்ரீமதே நாராயணாய நமः.
பூமிநீலா கல்யாண சுந்தரவல்லி நாயிகா சமேத சுந்தரராஜ சுவாமினே நமः. துளசீதலைः அட்டோத்திரநாமாவளி பூஜான் சமர்ப்பயாமி.